கபருக்குள் இருக்கிற வேதனை சாதாரணமானதல்ல. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபர்களை கடந்து செல்லும் போது நின்று தேம்பி தேம்பி அவர்களுடைய தாடி நனைகிற அளவுக்கு அழுவார்கள் கபருடைய வேதனையை நினைத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழருடைய ஜனாசா நல்லடக்கத்திற்காக சென்று கபரு தோண்டப்படுகிற போது பக்கத்திலே உட்கார்ந்திருந்தவர்கள் கையிலே ஒரு ஒரு குச்சி ஒன்றை வைத்துக் கொண்டு நிலத்திலே கீறுகிறார்கள், மேலே பார்க்கிறார்கள், நிலத்திலே கீறுகிறார்கள், மேலே பார்க்கிறார்கள். டென்ஷன். அவர்கள் சொன்னார்கள், இஸ்தஈது மின் அதாபில் கபர், தஅவது மின் அதாபில் கபர். கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள், கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர். யா அல்லாஹ், நான் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத் ஓதி முடிந்த பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், யா அல்லாஹ், கபருடைய வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள்.